Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ surukku pai. அதாவது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான surukku pai. இதை நம்ம மொபைல் கவராட்டம் யூஸ் பண்ணிக்கலாம், கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தாம்பூல பையாட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் பழைய ப்ளவுஸ் பிட்டில் தான் தைச்சிருக்கேன். இந்த யூஸ்ஃபுல்லான சுருக்கு பையை எப்படி தைச்சிடலான்னு பார்த்துருவோம். பாருங்கள், நான் அந்த ப்ளவுஸ் பிட்டிலேருந்து தான் எடுத்திருக்கேன். இதற்கு நீளம் 9 இன்ச்சு, அகலம் 10 இன்ச்சு. இதை நான் 2 பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 2 லைனிங் துணியும் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இது மேல் பக்கம் உள்ளது. அதுக்கு மேலே இப்படி லைனிங் கிளாத்தை வச்சு இதில் இப்படி ஒரு அரை இன்ச்சுக்கு தைச்சி விட்டுருங்க. அப்படி தைச்சி விட்டுட்டு ரெண்டையுமே அப்படி தைச்சி விட்டுருங்க. பாருங்கள், இதை இப்படி மாற்றி விட்டுருங்க. மாற்றி விட்டுட்டு அதுலேயும் ஒரு தையல் போட்டுருங்க. அதே போல் அடுத்த பக்கத்துலேயும் இப்படி தையல் போட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ ரெண்டையும் ஒன்று போல் வச்சு இதை இப்படி ஃபோல்டு பண்ணி எடுத்துருங்க. நடு இதை பார்த்து ஃபோல்டு பண்ணி விட்டுட்டு இப்படி ஒரு பாத்திரம் மூடி இருந்தால் அதை இப்படி ரவுண்ட் பண்ணி விட்டுருங்க. ரவுண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படின்னா அழகாக இருக்கும், கட் பண்ணதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டாட்டு விரித்து வச்சுக்கிட்டு மேலே இருந்து 1 இன்ச்சு, அதில் அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு. இது நம்ம கயிறு கோர்த்து எடுக்கணும் இல்லையா, சுருக்கு பைக்கு இந்த கயிறு கோர்ப்போம் இல்லையா, அதுக்கு இப்படி தைச்சி விட்டுடுங்க. அரை இன்ச்சுக்கு குறையாமல் தைக்கணும். பாருங்கள், இப்போ இந்த பக்கத்துலேயும் அதே போல் போட்டு விட்ருங்க. இது ரஃப்பு தான் நம்மளுக்கு. இது ஜருகை இருக்கிறதுலேருந்து நம்ம கீழே அரை இன்ச்சு போட்டிருந்தோம் இல்லையா, அதில் இருந்து உங்களுக்கு என்ன லேஸ் இருக்கோ அந்த லேஸை வச்சு தைச்சி விட்டுருங்க. அதுக்கு கீழே பாருங்கள், அது நம்ம லேஸு இந்த நூல் கோர்க்கணும் இல்லையா, அதனால் அதுக்கு கீழே இருந்து தைச்சி விடுங்க. பாருங்கள், இப்படி நம்மளுக்கு கீழே உள்ள துணியை இழுத்து வச்சுக்கிட்டு மேலே உள்ள லேஸை இழுக்காமல் அப்படியே ரவுண்ட் பண்ணி அப்படியே தைச்சிருங்க. கீழே உள்ள துணியை இழுத்தீங்கன்னா மேலே உள்ள லேஸை இழுக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி தைச்சி விட்டுருங்க. இப்போது நம்ம அந்த ரவுண்டாட்டு தைச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு கட் பண்ணி விட்ருங்க. அப்படின்னா தான் அந்த சுருக்கு இல்லாமல் அழகாக இருக்கும். இப்போ அது மேல் பக்கம் அதே போல் மேல் பக்கத்தையும் போட்டுருங்க. அடுத்தது துணிக்கு நல்லா அழகாக ஒழுங்குபடுத்தி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம தைச்சி விடணும். கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம அந்த லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே இருந்து அரை இன்ச்சு லைனு கீழே போட்டு எடுத்தோம் இல்லையா நூல் போடுறதுக்கு, அந்த இதில் இருந்து தைக்கணும். மெதுவாக தைங்க, உள்ள லேஸ் இருக்குது, அதனால் மெதுவாக தைச்சி இங்கே வர கொண்டு வந்துருங்க. அதில் வந்து நம்ம அதில் லேஸ் இருக்குது, இந்த நூல் போடுறதுக்குள்ளது இனிமே அப்படியே தைச்சிருங்க. தைச்சி இடையில நம்ம ஒரு வெளியே எடுக்கிறதுக்காக வேண்டி மாற்றி எடுக்கணும் இல்லையா, அதுக்காக வேண்டி கொஞ்சம் இடம் போட்டுக்கிட்டு தைச்சி விட்டுருங்க. ஃபுல்லாக அப்படியே தைச்சி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நம்ம தைக்காமல் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து வெளியே எடுத்துருங்க. எல்லாமே ஒழுங்குபடுத்தி விட்டுருங்க. லேஸ் இருக்கிற இடத்தெல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம தைக்காமல் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த மடக்கி வெளியே எடுக்கிறதுக்கு அதை அப்படியே தைச்சி விட்டுருங்க. தைச்சி விட்டு நம்ம பாருங்கள் அப்படி தைச்சாச்சு. இனி இதை உள்ளே கொடுத்துருங்க. பாருங்க, இதை இப்போது நம்ம அந்த நூல் நம்ம புறக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தோரம் இருக்கு இல்லையா, அதிலேருந்து நம்ம லைன் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதே போல் தச்சு விட்டுருங்க. ரெண்டு கரைக்கும் அரை இன்ச்சு இடைவெளியை போட்டு நீங்கள் தச்சு விட்டுருங்க. ரெண்டு லைன் தச்சு விட்டுருங்க அரை இன்ச்சு. இந்த பக்கமும் அதே போல் தான் தோரம் இருக்கும், அதை தாண்டி அப்படியே தச்சு விட்டுருங்க. தச்சு முடிச்சிருங்க. முடிச்சிட்டு இப்போ உங்கள்கிட்ட என்ன நூல் இருக்கோ, நல்ல கயிறு இருந்தால் அதை போட்டு சுருக்கு பைக்கு உள்ளே போட்டு ஒரு பின்னில், இந்த சேஃப்டி பின்னில் நம்ம அந்த நூலை கயிறை கொடுத்து உள்ளோடி எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் எடுத்துருக்கோம், இனிமேல் அந்த பக்கம் இருந்து கோர்த்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ அடுத்த பக்கத்துலேருந்து கோர்த்து எடுத்து இதில் ஒரு முடிச்சு போட்டுருங்க. அதில் நீங்கள் ஏதாவது குஞ்சான் வச்சு பாசி வச்சு தைக்கலாம். அந்த கயிறில் நல்லா அழகாக இருக்கும். இப்போ என்கிட்ட பாசிகள் இல்லை, அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன அழகுபடுத்த முடியுமோ அதே அளவுக்கு நீங்கள் அந்த நுனியில் அழகுபடுத்திடுங்க அந்த கயிறில். பாருங்கள், அதில் பாசியெல்லாம் வச்சு தைச்சி இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஃபேன்சி அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ இப்படி லேசாக ஒரு முடிச்சு போட்டுருங்க. பாருங்கள், நம்ம கையில் மொபைல் போட்டுட்டு அப்படி கையில் வச்சுக்கிட்டு இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்படி உள்ளே நம்ம துணி போட்டு தைச்சிருக்கறனால ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இப்படி பாருங்கள், இது மொபைலுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். நம்ம சின்ன என்ன ஒரு பேர்ஸும் வச்சுக்கலாம் உள்ளே. பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த சுருக்கு பையை நீங்களும் தைச்சி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.